எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 3.5 சென்ட்டுங்க. 3.5 சென்ட்டு இபி கலெக்ஷனோடு இருக்குது. இபி கலெக்ஷன், போரு எல்லாமே அவைலபிளுங்க. வீட்டோட தோற்றத்தை காட்டுறேன். 3.5 சென்ட்டு டிடிசிபி அப்ரூவ்டு. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோடு கோவில்பாளையத்தில் இருக்குதுங்க. சொல்லும் விலை 37 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. உள்ள வீடியோ போடுற பாருங்கள். கார் பார்க்கிங் எல்லாம் இருக்குது. ஜம்முன்னு இருக்குதுங்க. வடக்கு பார்த்து கட்டிக்கிறாங்க. வீடு பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இது அவுட்ரு பாத்ரூமுங்க. சுற்றி வர காம்பவுண்ட் வால் இருக்குது. சுற்றி வர உங்களுக்கு காம்பவுண்டுங்க. இது பாருங்க, போரு, தண்ணி பைப்பு எல்லாமே இருக்குது. சின்ன சின்ன வேலை இருக்குங்க, செஞ்சு கொடுத்துருவாங்க. 37 லட்சத்துக்கு பேசி 37 லட்சம் சொல்லும் விலை குறையுங்க. பாருங்கள், 10க்கு 16 ஒரு ஹாலு,
எவன் போனாலும் யோகம்.
ஒரு பெட்ரூம்பு. புது வீடுங்க, புது வீடு.
உள்ளபடி அவ்வளோதான். பொய் பித்தலாட்டத்துக்குள்ள வேலையே கிடையாது. பிடிச்ச வாங்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். தாராளமாக பேச சொல்லுங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம்.